என்னங்க சிஎஸ்ஐ ஆவியே இல்ல, அனலும் இல்ல, வெறும் பேர் கிறிஸ்தவ சபைன்னு சொல்லி எல்லாரும் ஏற்கனவே சொல்லின்னு இருக்கிறாங்க. அதை மெய்ப்பிக்கிற வண்ணமா இந்த ஆயர்கள் இப்படி நின்று நடு ரோட்ல சண்டை போடுறாங்க. ஒரு திருமண்டல அலுவலகத்துக்குள்ளேயே நின்று என்ன பண்றாங்க, இந்த மாதிரி அடிதடி போட்டு தேவையில்லாத வார்த்தைகள் பேசி ஆஹ் சந்தி சிரிக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. பேசாம என்ன பண்ணிடலாம், நம்ம வேற சபையை பார்த்து போயிடலாம். ஏஜி சர்ச்சு, பெந்தகோஸ்து சபை, ஆர்சி சர்ச்சு, ஒண்ணும் இல்லைங்க. பேசாம தாய் மதமான இந்து மதத்துக்கு கூட திரும்பிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சுலாங்க. அப்படி தயவு செய்து நினைக்காதீங்க. நானும் அப்படித்தான் என்ன பண்ணோம் ஒரு நேரத்தில் நினைச்சோம். ஆனாலும் இந்த மாதிரி மோசமான சம்பவங்கள் நடக்கிற இடத்துலையும் நம்பிக்கை துளிர் விடும் வண்ணமாக ஒரு சம்பவம் இன்னைக்கு நான் பார்த்தேன் வலைதளத்துல. ஆஹ் உண்மையிலே பாத்தீங்கன்னா மெய் சிலிர்த்து விட்டனே சொல்லலாம். நான் ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டேன். அதாவது ஒரு பத்து ஆயர்கள் இந்த மாதிரி தவறு பண்றாங்க, மற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக பக்தியாக அவர்கள் வேலையை பார்த்து கொண்டு அந்த மந்தையை காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் நிறைய இடத்த சொல்லிட்டேன் நான். சோ அதை மெய்ப்பிக்கும் வண்ணமாக ஒரு ஆயர், ஒரு சிஎஸ்ஐ ஆயர் நடு வீதியில் இறங்கி நின்று ஒரு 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 அனாயிட்டிங்கோட ஒரு ஒரு பெரிய சபையை, ஒரு ஒரு மந்தையை ஆவிக்குள்ள வழி நடத்தின காட்சியை நான் இன்றைக்கு பார்த்து ஆச்சரியப்பட்டு போனேன். என் கண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா நம்ப முடியாத அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிஎஸ்ஐ ஆயரா இந்த விஷயம் செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி உண்மையிலே மெய்சிலிர்த்து போனேன். அந்த காட்சியை நீங்களும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு ஒரு சிஎஸ்ஐ ஆயர் நின்று தெருவில் நின்று இறங்கி ஆவியோடு அனலோடு அவருடைய மந்தையை, அந்த விசுவாசிகளை வழிநடத்தி செல்கிறார் என்று பாருங்கள். அதுவும் சாதாரணமாக கொட்டும் மழை பெய்து கொண்டிருக்கின்ற அந்த சூழலிலும் பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் கூட அசையலைங்க. அப்படி பாத்தீங்கன்னா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, பெண்கள், வயோது சென்றவர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த ஆயனுடைய அந்த மந்தை மேய்ப்பினுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அப்படியே நிக்கிறாங்க பாருங்க. இதை தாங்க நாங்க எதிர்பார்க்கிறோம். தயவு செய்து நீங்க பாருங்களேன் அதை முதல்ல.
சூழல் சாதகமாக இல்லை, சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை, என்னுடைய வாழ்க்கையில இயற்கை சாதகமாக இல்லை, சமுதாயத்தின் நிலைமை சாதகமாக இல்லை. ஆனால் அதன் நடுவில் என் தேவனை நான் மகிமைப்படுத்துகிறேன் என்று சொல்லி ஒரு கூட்டத்தை இந்த கடைசி நாளில கர்த்தர் எழுப்பி இருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென் சொல்லுவோமா? சத்தமா? ஹல்லேலூயா. அருமையான குடும்பத்தின் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, ஏசப்பா குடும்ப தலைவர்களை நீர் ஆசீர்வதிங்க. சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக வாழணும், சுகத்தோடு வாழணும், பலத்தோடு வாழணும், மகிழ்ச்சியோடு வாழணும். ஆராதிப்பதற்கு தடை செய்கிறது. அந்த எகிப்தானது அவர்கள் கர்த்தரை தொழுது சேவிப்பதற்கு தடை செய்கிறது. இப்பொழுது அந்த பார்வோனுடைய பிடியிலிருந்து யார் அவர்களை தடை செய்கிறார்கள்? பார்வோன் அவர்களை ஆராதிப்பதற்கு, ஆராதனை நடத்துவதற்கு செல்வதற்கு தடை செய்கின்ற அந்த நேரத்தில் அந்த பார்வோனின் பிடியிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வந்து அவர் ஆராதிக்கிறாரே, அந்த இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்துதான் சொல்லுகிறாரே, இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை, சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஆமென் சொல்லுங்க சத்தமா. ஹல்லேலூயா. அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன். ஆமென் சொல்லுங்க. இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே, இயேசு எனக்கு ஜீவன் தந்தாரே. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா.
பாத்தீங்க இல்லையா? எப்படி பாருங்க. ஆஹ் இந்த வந்து நடந்த இடம் எங்க அப்படின்னா தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்துல தாங்க. இதே காட்சி நீங்க உங்களுடைய கண்களில் நீங்கள் பார்த்தது Korambulam C S I church street meeting. அந்த ஆயருடைய பெயர் கூட எனக்கு தெரியல. ஆனா இந்த ஆயரும் பாத்தீங்கன்னா இதே தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்துல தான் இருக்காங்க. எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஆனா ஆண்டவருக்கு மகிமையா இருக்காங்க. உண்மையிலே ஒரு ஒரு பாருங்க, அதாவது ஒரு நம்பிக்கை துளிர் விடுகிறது. அதாவது ஆயர்கள் என்பவர்கள் ஆன்மீகத்தை வளர்க்க வந்தவர்கள் தான். அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது அந்த மந்தையை மேய்க்க வேண்டியதுதான். எப்படி பாருங்க, நான் இண்டிபெண்டன்ட் ஒரு பெந்தகோஸ்தே பாஸ்டர் கூட இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தெருவில் இறங்கி நின்று மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது உற்சாகமாக, அதாவது அவங்க பிரசங்கம் பண்ணலாம், ஆனா கேட்கிறவங்க இருக்கணுமே. அப்போ எந்த அளவுக்கு இவர் தன்னுடைய வாழ்க்கையில் முன்மாதிரியாக, அதாவது கிரியை இல்லாத விசுவாசம் செத்துதுன்னு சொல்லி இருக்குது. நீங்க வாயில பேசுறதுனால மட்டும் பண்ண முடியாது. நீங்க வந்து நல்லவர் என்றோ எங்க ஆயர் வந்து சிறந்தவர் என்றோ சொல்லிட முடியாது. அப்போ இத்தனை மக்கள், இத்தனை மனிதர்கள், வயதானவர்கள், அதுபோல பெண்கள், சிறியவர்கள், சிறுமிகள்லாம் உட்கார்ந்து என்ன பண்றாங்க, கொடை பிடிச்சி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதனுடைய ஆயருடைய சத்தத்துக்கு கேட்கிறாங்க. சொல்லுது இல்ல, அதாவது அந்த ஆடுகள் வந்து அந்த மேய்ப்பருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிதுன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. பாருங்க, ஏங்க இருக்கு. நான் தான் சொல்றேன், நான் அதனாலதான் நாங்க இவ்வளவு பேசிட்டு இருக்கோம். சில ஆயர்கள் பண்ற தப்புனால ஒட்டுமொத்த திருமண்டலமும் இன்னைக்கு வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறது. ஆனாலும் நீங்கள் நம்பிக்கை இழந்து போக வேண்டாம். நாங்கள் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை, தங்களுக்கு ஆதாயம் எதுவாவது கிடைக்குமா என்று வருவதில்லை, ஆண்டவருக்கு மகிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நான் சொல்கிறேன், தொடர்ந்து சொல்கிறேன், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கின்ற எல்லா திருச்சபைகளிலும் கடைசி நாட்களில் எழுப்புதல் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பிசாசு என்ன பண்றான்னா, இது போன்ற ஒரு நான்கைந்து ஆயர்களை இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அடியாள்கள் தான், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்று வரைக்கும் பாத்தீங்கன்னா தாங்கள் செய்த தவறை உணர்ந்து அதற்கு என்ன பண்ணணும், ஒரு பிராயசித்தம் தேடணும். தப்பு பண்ணிட்டோம், அப்புறம் மன்னித்து என்ன பண்ணணும், அதுல இருந்து என்ன பண்ணணும், வெளியில வரணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம இன்னைக்கும் பாருங்க உட்கார்ந்து என்ன பண்றது, வீடியோ போட்டுட்டு கேமரா உட்காந்துட்டு சுத்தி சுத்தி முழிக்குது. சொல்லி கொடுத்தது என்ன பண்ணணும், பேசணும், தெரியல என்ன பண்ணுது. அதாவது என்ன சொல்றல, அதாவது உங்ககிட்ட we don't want your explanation, we expect from your confession. அதாவது செஞ்ச தவற உணருங்க. அதாவது இங்க யாரும் நீதிமான் என்று நாங்க சொல்லல. மோகன் அருமைநாயகமோ இல்லைன்னு பாத்தீங்கன்னா முன்னாள் நிர்வாகிகளோ உங்கள் நிர்வாகத்தில் இருந்தவர்களோ யாரையும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து உண்மையானவர்கள், நீதியானவர்கள், யாரும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி பரிசுத்தமானவர்கள் சொல்ல, எல்லாரும் கரைப்பட்டவர்கள் தான், எல்லாரும் குற்றவாளிகள் தான். ஆனால் ஆனால் ஆயர்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்க கேட்கிறோம். இப்போ இந்த ஐயா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே என்ன பண்றாரு, மோகன்ராஜ் அருமைநாயகம் வந்து பாத்தீங்கன்னா போல்பேட்டை திருச்சபையில இவ்வளவு ஊழல்கள் செய்தாருன்னு சொல்றாரு. அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல இருந்து நாங்க தொடர்ந்து தான் சொல்றோம், ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல இருந்து ஊழல் செய்த மோகன்ராஜ் அருமை நாயகத்தை உங்களை சுத்தி நின்று வீடியோ உங்களை பேச வச்சுட்டு இருக்காங்கல்ல, உங்களுடைய ஏவல் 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 அதிகாரிகள், ஏவல் எஜமான்கள், அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மோகன்ராஜ் அருமைநாயகம் இணைத்தாரா? அப்பொழுது அவர் செய்த ஊழல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே பஞ்சை போல் பறந்து போய்விட்டதா? இல்லை என்றால் பாத்தீங்கன்னா உங்க டீமுக்கு வந்த உடனே ஒரு ஒன்றரை வருஷம் கூட இருந்தார்ல, அப்படி இந்த நிர்மா நிர்மா வாஷிங் பவுடர் நிர்மா அப்படிங்கிற மாதிரி சுத்தமான மனிதராக மாறிவிட்டாரா? உங்களுக்கு கூட இருந்தால் உங்களுக்கு வந்து ஆட்சியில வந்து என்ன பண்ணும், அவர் சப்போர்ட் பண்ணி உங்களை ஆட்சியில வர வைத்தால் அவர் நல்லவர், உங்களை இப்பொழுது எதிர்த்தால் வந்து கெட்டவர். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயருடைய வாய்க்கு வார்த்தையில வருது, வாழ்க்கையில வருது. இதுதாங்க பெரிய கொடுமை. அதான் நான் சொல்றேன், நீங்க தொடர்ந்து உங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதாவது தவறு செய்து கொண்டே இருக்கிறீர்கள். இது உங்களுடைய வேலை அல்ல. ஒருவேளை உங்கள் மேல் தவறு இருந்தால் அதை ஒத்துக்கொண்டு என்ன பண்ணும், அதுல இருந்து வெளிவருவதற்கு தான் பார்க்கணும். தொடர்ந்து தவறு செய்து என்ன பண்ணக்கூடாது, உங்களை நீங்கள் வந்து நீதிமான்களால் நிரூபிக்க முடியாது. அதான் சொல்றேன்ல, அதாவது உங்களுடைய வார்த்தையினால் அல்ல, உங்களுடைய வாழ்க்கையினால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும். நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளாகவோ ஆண்டவருடைய ஊழியக்காரராகவோ மாற முடியுமே தவிர மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கேமரா வச்சு எத்தனை வெளிச்சம் போட்டு எத்தனை பேர் சுத்தி நின்று உங்களுக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்தாலும் அனைத்தும் பூஜ்ஜியமாகத்தான் போகும். மீண்டுமாக இந்த கோரம்பள்ளம் திருச்சபை மக்களை நான் வாழ்த்துகிறேன். அதுபோல அந்த ஆயரை, அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, அவர் பேர் கூட எனக்கு தெரியல, அந்த அந்த மனிதருக்கு நான் உங்களை தலை வணங்குகிறேன். உங்களை போன்ற ஆயர்கள் இருப்பதால் தான் இந்த சிஎஸ்ஐக்கு இன்னும் ஆயுள் இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம், தொடர்ந்து குரல் கொடுக்கிறோம். எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் நீங்கள் எந்த வகையிலும் சோர்ந்து போக வேண்டாம். சிலர் கூட என்ன பண்றாங்க, இந்து முன்னணியிலிருந்து ஆர் எஸ் எஸ் என்ன பண்ணோம், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை அண்டர்டேக் பண்ணிக்கணும்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. நான் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன் கேளுங்க, கடைசி நாட்களில் இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். ஆனாலும் வந்துன்னா நீங்கள் வந்து என்ன பண்ண, எது குறித்தும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நிச்சயமாக நீதியான ஒரு ஆட்சி இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வரும். அதற்கு முன்பாக இது போன்ற போராட்டங்கள் வருவது சகஜம். ஆஹ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா சொல்றல, நெல்லோட என்ன பண்ணணும், களையும் சேர்த்து என்ன பண்ணணும், வளரட்டும். ஆனால் அறுப்பு நாள் வரும்போது என்ன பண்ணணும், களை வேறாக நெல் வேறாக பிரிக்கப்படும். அப்பொழுது களைகள் எல்லாம் என்ன பண்ணும், அக்கினியில் என்ன பண்ணும், போடப்படும் சொல்லியிருக்கு. சோ அந்த நாளுக்காக காத்திருங்கள். ஆனாலும் நம்பிக்கை இழக்காமல் கோரம்பள்ளம் திருச்சபை மக்களை போல துதித்து பாடுங்கள். மழை பெய்யட்டும், இடி இடிக்கட்டும், புயல் வரட்டும், ஆனாலும் நம் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நிச்சயமாக நம்மை வெற்றியின் பாதையில் நடத்துவார். அனைவருக்கும் வணக்கம்.
வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினா பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டே.